இன்னைக்கு பெரிய இப்னு தைமியாவா புஸ்தகம் வெளியிடுறாங்க. மண்ணாங்கட்டி இப்னு தைமியா. இமாம் இப்னு ஹஜருல் ஹைத்தமி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு கிதாபில அல் ஜௌஹருல் முனல்லம் ஃபீ ஜியாரத்தி கப்ரின் நபியில் முகர்ரம் என்ற கிதாபில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்தை பத்தி, ஜியாரத்துக்குன்னே எழுதப்பட்ட கிதாப். அதுல அவங்க சொல்றாங்க, வசதி இருந்தும் ஹஜ்ஜிற்கு போகாதது எப்படி தப்போ அத மாதிரி தான் வசதி இருந்தும் மதீனாவிற்கு போகாததும் தப்பு. மக்காவுக்கு போறது ஒரு தனி கடமை, அதே போல் தனியான ஒரு கடமை தான் மதீனாவுக்கு போவது. ஆனால் மக்காவுக்கும் போய் மதீனாவுக்கு வராதவன் மன் ஹஜ்ஜ வலம் யசுர்னி ஃபகத் ஜஃபானி. ஹஜ்ஜிற்கு வந்து எவ்வளவோ தூரத்தில் இருந்து ஹஜ்ஜிற்கு மக்காவிற்கு வந்தும் வலம் யசுர்னி என்னை ஜியாரத்து செய்யாமல் யாராவது போய்விட்டால் ஃபகத் ஜஃபானி, அவன் என்னை வெறுத்து விட்டான். ரசூலுல்லாஹ் வெறுத்தா என்ன ஆகும்? சுப்ஹான். ஜியாரத்திற்காக பயணம் புறப்படுவது ஆகுமான காரியம் என்பதில் முஸ்லிம் உலக உலமாக்களுடைய ஏகோபித்த கருத்திருக்கிறது. அப்ப அவன் சொல்லிட்டு சொல்றான், அப்ப நீ கேப்பா, அப்ப நீ கேப்பா, என்ன கேப்பா? ஏகோபித்த கருத்துன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்னு தைமியாவுக்கு இதில் மாற்று கருத்து இருக்கிறதே. அப்ப கேட்கிறான், மன்ஹுவ இப்னு தைமியா, இப்னு தைமியா எவன்டா? அந்த வார்த்தைக்கு அர்த்தம் அதுதான். மன்ஹுவ இப்னு தைமியா, இப்னு தைமியா யாருடா? ஹத்தா யூஹத பிகௌலிஹி, அந்த ஆளு கவுல் எடுக்கு. அப்ப இப்னு தைமியா இஸ்லாமிய உலகில் உலமாக்களுடைய லிஸ்டை விட்டும் எடுத்து எறியப்பட்டவர். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இப்னு தைமியாவை மார்க்கத்தை விட்டும் வெளியேறியவர் என்று கூட இஸ்லாமிய அறிஞர்கள் ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. எதன் காரணமாக? அந்த ஆளு சொன்னாரு, லா யுஸ்தகாசு பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இஸ்திகாசா உதவி தேடக்கூடாது என்று இப்னு தைமியா சொன்னதன் காரணமாக அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டுமே வெளியே போய்விட்டார் என்றும் ஃபத்வா கொடுத்த இமாம்கள் இருக்கிறாங்க. அப்படி இருந்து இப்னு தைமியாவை தாங்கி பிடிக்க சில ஆட்கள்.
ஷாஃபி இமாம் தேவையில்லை, அபூ ஹனீஃபா இமாம் தேவையில்லை, ஒரு இப்னு தைமியாவான். என்ன இப்னு தைமிய்யா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி கூட மோசமான கருத்து சொன்னால் இப்னு தைமிய்யா. அல்லாஹ்வை பற்றி மோசமான நம்பிக்கை வைத்தவர் இப்னு தைமிய்யா. முஸ்லிம் உலகம், முஸ்லிம் உலமாக்கள் ஏகோபித்த எத்தனையோ மசாலாக்களில் அதற்கு மாற்று கருத்து சொன்னவர் இப்னு தைமிய்யா. அந்த ஆள் இன்னைக்கு நிறைய ஆட்களுக்கு பெரிய ஆளாம். அது ஈமானுள் நயவஞ்சகத்தனம் ஏற்பட்டதுடைய அடையாளம். அது எவ்வளவு பெரிய கடல்களை போன்ற இமாம்கள் எல்லாம் இருக்க ஒரு இப்னு தைமியாவை பிடித்துக் கொண்டு நடப்பது என்பது அது முஸ்லிம்களுக்கு உகந்ததல்ல சகோதரர்களே.